அறிவு இல்லையாடா திமுக காரங்களா? அறிவு இல்ல? நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்க பெற்றிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்து வர்றா. ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு? யாருக்கிட்ட? தவெக முடங்கியது. தாவேக்கோடைய மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார். நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது யார் ஓடினார்? திமுக வரலாறு தெரியுமா? கலைஞர் கைது செய்யப்படும் சொந்த மகன் ஓடினார். வரலாறு பத்தி பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டீங்க. டிவி கேட்க வரலாறு தெரியாம இல்ல, எங்களுக்கு மக்கள் இயக்கமாகவும் இருக்கும் தெரியும். உங்களை சூழ்ச்சிகளை சுப்ரீம் கோர்ட்ல போய் தூக்கி எறியவும் தெரியும். மூணு கிலோமீட்டருக்கு மூணு மணி நேரம் ஆச்சு. உங்களுடைய தந்தை பிறந்த ஊர். பெரிய பெரிய கட்சி தலைவர்களை திருவாரூருக்குள்ள போக மாட்டாங்க. ஆனா இந்த ஐம்பது வருஷ வரலாற்றை உடைச்சாரு திருவாரூர்ல. என்ன பெரிய கட்சி கட்டமைப்பு! நீங்க பெரிய பெரிய அமைச்சர்கள் சொல்லக்கூடியவங்கன்னா என்ன, பெரிய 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 இன்ஜினியரிங் காலேஜை கட்டிக்கிட்டு, பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜை கட்டிக்கிட்டு ஆயிரம் கோடி ரூபாய் பணம் வச்சிருந்த பெரிய கட்டமைப்பா? மக்கள் அந்த கட்டமைப்பை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நீங்க உங்க முதலமைச்சர் வரதா இருந்தா நைட்டே போயிட்டு மகளிர் சுய உதவிக்குழு இருந்து பத்தாயிரம் பேர் காசு கொடுத்து கூட்டிட்டு வருவீங்க. உங்க துணை முதலமைச்சர் வந்தாருன்னா, கோயம்புத்தூர்ல வந்தாருன்னா போக்குவரத்து துறையில இருந்து பஸ்ஸை கூட்டிட்டு வந்து மக்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நாங்க மக்களை அப்படி கூட்டிட்டு வந்தோமா? என்னுடைய புள்ள ரோட் ஷோ போலாம், அவரு ரோட் ஷோ போலாம். அது எனக்கு புரியல. எல்லாம் ரோட் ஷோன்னா சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க. ரோட் ஷோனா மக்கள் இருக்கணும். வெறும் ரோட்ல போற ரோட் ஷோ கிடையாது. இந்த உதயநிதியில ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு. அது நம்ம பசங்க மீம்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. வெறும் ரோட்ல அப்படி கை கும்பிட்டு இருக்காரு. லெஃப்ட்லயும் ஆளை காணும், ரைட்லயும் ஆளை காணும். யாரை பார்த்து இந்த பூனை வந்து சூடு போட்டுக்குமே புளியை பார்த்து. எப்ப பார்த்தாலும் நம்ம தலைவர் பண்றதையே பார்த்து பண்றது. அவர் ஏர்போர்ட் இறங்குனா கூட்டம் வருதுன்னா மக்கள் வராங்க. உடனே இவங்களும் ஏர்போர்ட் வரணும்னா கூட்டம் வரணும். நம்ம உதயநிதி போறாருன்னா ரோட்ல போறாருன்னா ரோட் ஷோ லெஃப்ட் ரைட்டு பாக்குறாரு, எவனுமே மதிக்கல. இப்ப கூட நேத்து கூட பாருங்க, வெள்ளூர்ல வாக்கிங் போயிட்டு இருக்காரு. யாரா ஓடி வந்து பாக்காங்க, எங்க தலைவர் வெள்ளூர்ல வாக்கிங் போட்டோம், அன்னைக்கு வெள்ளூரை முடங்கி போயிடும். என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு தான் தெரிஞ்ச அரசியல். திமுகனா கொள்கை கொள்கை, நாங்க தான் கொள்கை, எங்களுக்கு தான் கொள்கை தெரியும். உங்களுக்கு தெரியாது திருவாரூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, நாகப்பட்டினத்துல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, திருவாரூர் திருச்சியில எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அரியலூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு உங்களுக்கு தெரியாது.
தெரியலன்னா உள்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு போங்க. அப்புறம் ஏன் முதலமைச்சரா இருக்கீங்க? மக்களோட பாதுகாப்புக்கு உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தைரியம் இல்லைன்னா ஏன் ரிசைன் பண்ணி ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்க. இப்பயே நாங்க நாற்பத்தோரு உறவுகளை இழந்திருக்கோம். எங்களுக்கு தெரியும் அந்த வலி. எங்களோட குடும்பம் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர் மதி மேல தவறுன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்கீங்க? ஒரு இன்டெலிஜென்ஸ் எதிர்க்கு இருக்கு. ஆதவர்ஜுனா சாப்பிட்டாரா தூங்குறாரா பாக்குறதுக்கா, இல்ல தலைவர் வீட்டு விட்டு வெளியே வந்தாரா பாக்குறதுக்கா இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஒட்டுமொத்த காவல்துறையும் செயல் இழந்திருக்கு இன்னைக்கு. அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் சொல்றாங்க, கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு? யாருக்கிட்ட? நம்மளோட சகோதரி மிகப்பெரிய பாலியல் பலாத்காரம் உட்படும் பொழுது தவறு நடந்துச்சுன்னு எல்லாம் போராட்டம் பண்றாங்க. கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்றாங்க. அதுக்கு உடனே திமுக ஆதரவாளர்கள், அந்த பொண்ணு ஏன் பதினோரு மணிக்கு அங்க போச்சு? அறிவு இல்லையாடா திமுக காரங்களா? அறிவு இல்ல? நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்க பெற்றிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்து வர்றா. அந்த மாதிரி தான் திமுக வாடகை வாய்கள் நமக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க. ஏன் கரூர் போனாங்க? திருட்டு பசங்களை பத்தி பேசாம நம்ம அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அரசியல் இது? உங்களோட கேவலமான வார்த்தைகள் பேச தெரியுமா? ஆனா நீங்க தலைவர் அதுக்கான பயிற்சி எங்களுக்கு கொடுத்தது இல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க. புது அரசியலை உருவாக்க வந்திருக்கும், ஊழல் குடும்பத்தை தூக்கி எறிய வந்திருக்கும். எங்களுக்கு அரசியல் கத்துக் கொடுக்காதீங்க. ஒட்டுமொத்த குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் ஊழலை தவிர இன்னைக்கு எதுவுமே கிடையாது. என்ன எமோஷன்ஸ் அன்னைக்கு நைட் இவர் நடிக்க, அந்த பிரச்சனையிலையும் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னா ஆக்டிங் போட. ஆனா நீங்க இதுல மகேஷ் பொய்யாமொழி மட்டும் பார்த்திருப்பீங்க. இன்னொரு நெப்போ கிட்ட ஒன்று வரும் காலையில துபாயில இருந்து கிளம்பி. அவர் ஏதோ துபாயில போய் தமிழ்நாட்டுல ஒரு தியாகம் பண்றதுக்காக அங்க உண்ணாவிரதம் போன மாதிரியும், அங்கிருந்து இந்த மக்களுக்கு ஓடி வந்த மாதிரியும் வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் கூட ஹாஸ்பிட்டல் இல்லை. அந்த மக்களோட நமக்கு அந்த ரைட்ஸ் இருந்துச்சா, நமக்கு அந்த அதிகாரம் இருந்தா அந்த மக்களோட கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம இருந்திருப்போம். அந்த அந்த உயிரை எடுத்து கொண்டு போய் சமாதானம் பண்ற வரைக்கும், சமாதி கொடுக்குற வரைக்கும் இருந்திருப்போம். அப்படி ஒரு ஒரு மணி நேரம் வந்துட்டு கடைசியில் ஒரு பேட்டி, ஏங்க இந்த தப்புலாம் பண்ண அவரை போய் ஏங்க கொஸ்டின் கேட்கல, தவெக தலைவரை பார்த்து கொஸ்டின் கேளுங்க. இப்ப புரியுதா? பாவம் முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு பேப்பர் கொடுத்தா படிப்பார். சட்டசபையில பாருங்க, எதிர்கட்சி தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசுவார்.
ஆனா எதிர்கட்சி தலைவர் பேசுறதை காமிக்கவே மாட்டாங்க வீடியோல. டக்குன்னு ஒரு குறிப்பு வரும், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவார். அவர் ரெண்டு மணி நேரம் கத்திட்டு இருப்பார், அஞ்சு நிமிஷம் பண்ணும்போது லைவ் வரும். எதுக்கு எடுத்தாலும் பிஜேபியோட உறவு பண்ணிட்டாரு, பிஜேபியோட உறவு பண்ணிட்டாருன்னு அவங்களும் முடிச்சிருவாங்க. அந்த கட்சி அப்படியே முடிச்சுட்டாங்க, முடிஞ்சிச்சு. இப்ப அதிமுக பத்தி அவங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்னா ஒரே நெரேட்டிவ், பத்தொன்பது பதினாறு பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு ஜெயிச்சுட்டே இருந்துட்டாங்க. ஆனா ஜெயிக்க முடியாத ஒரே ஆள் யாரு? நம்ம தலைவர். ஏன் பொதுச்செயலாளரை பார்த்து நீ மீம்ஸ் போட்டுட்டு இருக்க? எந்திரிச்சு ஒரு வாக்கிங் பண்ண சொல்லுவோம் பொதுச் செயலாளரை. சட்டசபையில உட்காந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு எதிர்கட்சிகளை என்ன அவை நாடா, ஒரு அவை நாவடக்கம் கூட தெரியாம சட்டசபையை கேலி பொருளாக்கிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சட்டசபைக்கு போனா ஐயா உதயநிதி வாழ்க, ஐயா உதயநிதி, என்ன தியாகி அவரு? சட்டசபையா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப இருக்கிற ஸ்டாலின் திமுக இருக்கு, அவருக்கு அவர் விமர்சனம் பண்ணி பிரயோஜனம், அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் நடந்துகிட்டு இருக்காரு, ஆனா சுத்தில என்ன நடக்குன்னு தெரியாது. கரூர்ல பேட்டி எடுக்கிற பேட்டி கேட்கறாங்க, வந்தாரு, எழுப்பி விட்டாங்க. ஐயோ உங்க பையனுக்காக போங்க, அப்பதான் பழியெல்லாம் தூக்கி விஜய் சார் மோன போட முடியும், நீங்க தயவு செஞ்சு எந்திரிச்சு போங்கன்னு சொன்னோன்னு அவரும் வந்துட்டாரு. அஞ்சு வருஷமா எந்த சாவுக்கும் போலையாம். போன்ல அஜித் குமார் கூப்பிட்டு அம்மா மன்னிச்சுக்கோமான்னு சொல்லுவாராம். ஆனா தவெக மேல குற்றம் சொன்ன கிளம்புனாரு பாருங்க, சார்ட்டர் பிளைட் பிடிச்சு. அந்த சார்ட்டர் பிளைட்டை எப்ப புக் பண்ணாங்க, எப்படி வந்துச்சு, எப்படி நைட்டோட டேட்டா கிளம்புனாருன்னா அடுத்து சிபிஐ என்கொயரி வச்சுக்கலாம், அதை அதை அப்புறம் வச்சுக்குவோம். அதுக்கு தான் உச்ச நீதிமன்ற நீதிபதி போட்டிருக்காங்களே, அவர் வரட்டும், பெரியவர் வரட்டும், அங்க நம்ம முறையிடுவோம். அங்க அப்ப அவருடைய குறிக்கோள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் திமுக என்ன தெரியுங்களா? ஒண்ணுமே இல்லை. அவர் உடம்பு சரியில்லை, அமைதியாயிட்டாரு. சட்டசபையில் ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, ஒரு மீடியா மீட்டிங்னு வச்சுக்குவாங்க, அவர் வந்து பேசுவாரு. இன்னொன்னு கூட நம்ம பசங்க ட்ரோல் பண்ணாங்க, நம்ம பசங்க இருக்காங்களே ஜென்சி பசங்க, அடுத்த கேள்வி இவரே சொல்லுவார் மீடியால, அந்த கேள்வி தானே நான் பதில் சொல்றேன் அப்படின்னு. இதுதான் ஸ்டாலின் திமுக. ஆனா அதை இயக்கக்கூடியவங்க ரெண்டு பேர், மருமக மக. எனக்கு அங்க தெரியும் என்ன சிஸ்டம்னு எனக்கு தெரியும், நான் அடிக்க முடியும், உன் டிஎன்ஏ எனக்கு தெரியும், என்ன தப்பு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சியை தெரிஞ்ச ஒரு ஆள் நான் தான். உங்க டிஎன்ஏ, உங்க துரோகம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்ப அண்ணங்கிட்ட அப்பயே சொன்னானே, இது இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டு நீங்க சொன்ன உடனே போயிடலாம் அண்ணன். பதினாறாவது நாள் அமைதியாயிட்டோம். இன்னைக்கு ஸ்டாலின் சாருடைய திமுக மகன் மருமகன், மகன் ஒரு லெவல்ல இருப்பார், மருமகன் சீஃப் செக்ரட்டரி. தவெக எப்படி அழிக்கணும், இதுதான் அஜெண்டா. அதுக்கு தான் பெண்ணு. இருபது கோடி அந்த இருபத்தி ஏழுல இருந்து அந்த கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஓபன் ஆகிற டைம் எட்டு நாள். ஒன்னு லீகல் ஃபைட், மீடியா நம்ம திறக்கவே முடியாது, எல்லாரும் கைது, மாவட்ட செயலர் கைது, எல்லாரும் ஓட்ட, எல்லாரும் ஓட விடு. அன்னைக்கு காலைல நிர்மல்குமார் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் போய் மென்ஷன் பண்ணார். இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி சண்டே மார்னிங் அறிவு சார் எல்லாரும் போய் ஐயா உயர் நீதிமன்றத்தில் போய் ஐயா தப்பு நடந்திருக்கு, போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு மனுவை கொடுக்குறாரு. அவர்கிட்ட பேசுறாரு நிர்மல்குமார் அவர்கள். காலங்காத்தால நாங்களே வந்து தலைவர்கிட்ட சொல்லிட்டு அண்ணா தப்பு நடக்குதுன்னு நம்ம பண்ணிடுவோம். ஆனா அன்னைக்கு அந்த கேஸ் எடுக்கல. உயர்நீதிமன்றம் வெக்கேஷன் கோர்ட்ல ஆயிடுச்சு. எல்லா தகவலையும் சொன்னோம். அந்த ஒரு வாரம் நீதித்துறைக்கும் போக முடியல, மீடியாக்கிட்டையும் போக முடியல. ஏன் மீடியாட்ட போக கூட அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா? அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை பிடிச்சி ஒண்ணு அடிக்கிறேன், வெளியே வந்து தொடரா பார்ப்போம். மீடியானா ஒட்டுமொத்த ரெண்டு கோடி மக்களோட உணர்வு நாங்க இருக்கிறோம். தைரியத்தை தொடுங்க பார்ப்போம். வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது. ரவுடி அரசியல், கேவலமா பேசக்கூடிய அந்த மாதிரி ஒருமையில பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை.